பொத்துவில் Arugambay இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை மாவட்டத்தில் அமைந்த ஓர் நகரமாகும். இந்த Arugambay உலக புகழ்பெற்ற ஒரு சுற்றுலா தலமாக அமைய பெற்றுள்ளது. இங்கு முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்றனர். இந்த நகரத்தில் அறுபத்தி மூன்று சிறிய கிராமங்கள் காணப்படுகின்றது. பொத்துவில் Arugambay அடையும் முக்கிய பாதையாக உள்ளது. இதன் இயற்கை அழகு மற்றும் அமைதியான சூழல் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கின்றது. Arugambay உலகின் சிறந்த நீர்ச்சறுக்கல் இடங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. குறிப்பாக மே முதல் செப்டம்பர் வரையிலான காலத்தில் இதன் அலைகள் அதிகமாக காணப்படுகின்றது. Arugambay கடற்கரைகள் உள்ளே கடற்கரை என்றும் அழைக்கப்படுகின்றன. இவை அழகிய மணல் கடற்கரைகளாகவும் அமைதியான சூழலாகவும் உள்ளன. இது சுற்றுலா பயணிகளுக்கு ஓய்வு மற்றும் இயற்கை அனுபவத்தை வழங்குகின்றது. சுற்றுலாத்துறையானது Arugambayயின் முக்கிய பொருளாதார மூலமாக உள்ளது. இது தவிர மீன்பிடி மற்றும் விவசாயமும் இப்பகுதியில் முக்கிய பங்கு வருகின்றது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஏனையோருக்கு ஷேர் பண்ணி என் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய், நாளைக்கு சந்திப்போம்.